இயேசு மன்னிக்கிறார். ஏன்? அதற்கடுத்து இருக்கிற நரகம் அதை விட பெரிய கொடியது. இயேசு சும்மா ஒரு மனுஷனை மன்னிக்கல, அவர் எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தம் பழுதற்ற ரத்தம், அந்த ரத்தம் மாசற்ற ரத்தம், அந்த ரத்தம் குற்றமற்ற ரத்தம். pilate வின் சமூகத்துல நிற்கும் போது கூட இயேசு கிறிஸ்துவை ஒரு குறை சொல்ல முடியல அந்த pilate வினால. pilate சொல்லுகிறான், அந்த ராஜா சொல்லுகிறான், இவரிடத்துல ஒரு குற்றத்தையுமே நான் காணல. அப்படிப்பட்ட நீதிபரர் உங்களுக்காக தண்டனையாக்கப்பட்டது, ரத்தம் சிந்தினது. நீங்கள் அந்த நீதிபரரை வெளிப்படுத்துகிற அளவுக்கு இந்த பூமியில வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நீதிபரர் நினைச்சா எல்லாருக்கும் வெளிப்பட்டுருவார். ஆனா அவர் நினைக்கிறது உங்களை தான். ஏன்? யாருமே ஆகாதுன்னு தள்ளப்பட்ட ஒரு பாத்திரம், தன்னையே வெறுக்கிற ஒரு பாத்திரத்தை அவர் நேசிச்சு, மகனே உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன், மகளே உன் பாவத்தை அது எப்படி ஆண்டவரை நீங்க மன்னிச்சீங்க நீங்க கேட்கிற மாதிரி இருக்குமானால், இதோ பார், என் கைகளின் காயங்களை பார், என் கால்களின் காயங்களை பார், என் விலாவிலே குத்தப்பட்டதை பார், என் சிரசின் முள்முடியின் ரத்தத்தை பார், எல்லாம் உனக்காக நான் மறிச்சிட்டேன், உனக்காக நான் எல்லாவற்றையும் முடிச்சிட்டேன். இப்படி ஒருத்தனுக்கு அது தெரியும் போது அவங்க எப்படி வாழ்வாங்க? இனி என் வாழ்க்கை இயேசுவுக்கு தான் வாழ்வாங்க.